ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸோ டெக்னிக்கல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அசோஸ்ட்ரோபின் 11% ப்ளஸ் டெபுகோனசோல் 18.3% சொல்லக்கூடியது தான். ஸோ லிக்விட் ஃபார்முலேஷன் உள்ள ஒரு ப்ராடக்ட். ஸோ இதை என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து ஏதாவது நோய் பிரச்சனைலாம் சரி பண்ணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மிளகாயில் பார்த்தீங்கன்னா காய் சாம்பல், அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சாம்பல் நோய், வாடல் நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணும். வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இலை கருகல், அது மாதிரி உதிர்தல் அந்த பிரச்சனையை சரி பண்ணும். நெல் பயிரில் பார்த்தீங்கன்னா ஷீத் பிளைட் சொல்லக்கூடியது. கோதுமையில் பார்த்தீங்கன்னா எல்லோ ரெஸ்ட்டு, தக்காளியில் பார்த்தீங்கன்னா முன்கருகல், பின்கருகல், உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா இலைக்கருகல் நோய், திராட்சையில் பார்த்தீங்கன்னா அடி சாம்பல் நோய், அதுக்கப்புறம் வந்து ஆப்பிளில் பார்த்தீங்கன்னாலும் அடி சாம்பல் நோய். ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இந்த அசோஸ்ட்ரோபின் டெபிகோனசோல் இந்த டெக்னிக்கல் ஃபார்முலேஷன் உள்ள ப்ராடக்ட் சரி பண்ணும் நோய்களெல்லாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா 250 ரெக்கமெண்டேஷன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கு உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய வெப்சைட் அல்லது வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.